வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Gautam Adani versus Hindenburg, இதை பற்றின முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிக்கல் பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்கு அங்கேயும் இங்கேயும். அந்த ஆர்டிக்கலில் இருக்க விஷயங்களை பிரதி எடுத்து பல பேரும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா இப்போ ஒரு ஃபேமஸான ஆர்டிக்கல், அதுவும் அம்பானியை பேஸ் பண்ண ஒரு ஆர்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா, துணிவு படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆகிருந்துச்சுல, அதில் எப்படிலாம் மக்கள் பணம் கொள்ளையடிக்கப்படுது, ஒயிட் காலர் கிரிமினல்ஸை பற்றி அப்படி டீட்டெயிலாக சொல்லியிருப்பார் ஹெச் வினோத் அவர்கள். அதை பேஸாக வச்சுக்கிட்டு ஏப்பா ஹாலிவுட்டில் தான் கணிப்பாங்களா இது நடக்க போகுது நடக்க போகுதுன்ட்டு எங்கால் பார்த்தீங்கன்னா தமிழ் படம் எடுத்து கணிச்சிருக்காரு. அவர் படம் எடுத்து ரிலீஸ் ஆச்சு, உடனே அந்த படத்தில் வந்த ஒரு சில விஷயங்களை முடிச்சு போடுற மாதிரி நிஜ வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குன்னு அந்த ஆர்டிகல்ஸ் பயங்கர பெருசாக போய்கிட்டு இருக்கு. அந்த பதிவுகளை நான் மொத்தமாக கொண்டு வந்து இங்கே கொட்ட விரும்பல, அதோட சாராம்சத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன். இதில் எந்த அளவு உண்மை இருக்கலாம், கனெக்ட் ஆகுது ஆகலை அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். It's up to you. எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், நம்ம நிலைப்பாடு எடுக்கிறதுல it's up to you. Okay, இந்த துணிவு படம் பார்த்துருப்பீங்க. அதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மக்களை இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டு இந்த அப்பாவியான ரெப்ரசன்டேட்டிவ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு டார்கெட் கொடுத்து பல பேரை பிடிச்சி அதில் பணத்தை போட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேக்காக நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸை கிரியேட் பண்ணிட்டு அதன் மூலமாக ஷேர் மார்க்கெட்டில் அந்த பணத்தை போடுற மாதிரி பாவலா பண்ணிட்டு இந்த ஷெல் கம்பெனிஸ் சொல்லுவாங்க, இல்லாத கம்பெனிக்காக பேங்க் அக்கௌண்ட்ஸ் தான் அது எல்லாமே. ஸோ கடைசியில் என்ன சொல்லுவாங்க, உள்ள முதலீடு பண்ணோம், ஃபுல்லாக கிராஷ் ஆகிடுச்சு, அவ்வளோதான், போட்ட பணம் உங்களுக்கு கிடைக்காதுங்க அப்படின்ட்டு அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்கிட்டும் சொல்லிடுவாங்க. எப்போவுமே இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சம்மந்தமான டாக்குமெண்ட் இருக்குல்ல, இதை தெளிவாக படித்து பார்க்கணும். நாளை பின்ன எதனா ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்ட்டு அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வேணால் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இப்போ தான் டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டில் மாற்றிருக்காங்க ஸ்ட்ரக்சர். ஆனால் இதுக்கு முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆட் ஒன்று ரொம்ப பொறுமையாக போயிட்டு இருக்கும். கிரிக்கெட் ஸ்டார்ஸ் ஏன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா பெரிய ஆக்டர்ஸ் நடிச்சிருப்பாங்க அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில். அவங்க அந்த ஆட் அவ்வளோ ஸ்லோவாக கொண்டு போகிறவங்க கடைசியில் இந்த சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்னு ஒரு விஷயம் இருக்கும், அதாவது சந்தை மூலதன அபாயத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லிட்டு அந்த இடம் வர்றப்ப மட்டும் பட்டு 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 ஓடுவாங்க. அந்த வாய்ஸ் ஓவர் அவ்வளோ ஸ்பீடாக ஓடும். அதுக்கு அர்த்தமே என்ன தெரியுமா, உங்களுக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா பணத்தை போட்டால் அது எப்போ வேணாலும் வரும், இல்லைன்னா எப்போ வேணாலும் நிர்மூலமாயிடும் அப்படின்ற விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டா. இந்த ரெண்டாவது ஒரு கேட்டகரி இருப்பாருங்க, பணம் எப்போலாம் காலி ஆகிடும்ட்டு, அதை தெரிஞ்சால் நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க? இதுக்காக தான் அவ்வளோ ஸ்பீடாக அவங்க அந்த வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுப்பாங்க. அந்த பேட்டர்ன் இப்போ தான் சேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் மத்திய அரசு சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த விதியை கொண்டு வந்தாங்க. இது போல் மியூச்சுவல் ஃபண்ட் சம்மந்தமான ஆடு போட்டிங்கன்னா அந்த வாய்ஸ் ஓவரை கரெக்டாக நிறுத்தி கொண்டு போங்க, பார்க்குற மக்களுக்கு புரிய வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க இந்த துணிவு படத்தில் அந்த பேஸ்மெண்ட் சார்ந்து மட்டுமே. இப்போ அதானி விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதோடு அந்த படத்தில் நான் சொன்ன பாருங்க, இந்த விஷயத்தை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க, ஏதாவது கனெக்ட் ஆகுதான்னு சொல்லிட்டு. மேபி உங்களுக்கு கனெக்ட் ஆகலாம்னு நினைக்கிறேன். It's up to you. Okay, சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக இருந்தால் அந்த விஷயத்தை பார்த்துட்டோம், துணிவுடன் அதானின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தபடியாக சீரியஸான பல விஷயங்களை இதே கண்டென்ட் சார்ந்த அப்டேட்ஸாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற அப்டேட் யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த் மகேந்திரா அவர்கள்.
இந்த மனுஷன் எந்த அளவுக்கு பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிலங்க. ஏன்னா அடிக்கடி ட்வீட் பண்ணுவாப்புல, எந்த ஒரு சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ தன்னோட கருத்தை பதிவு பண்ணிடுவார். இவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப் பண்ணுற அந்த மனநிலை. ஒரு சில உழவர்களுக்கு உழறதுக்கு டிராக்டர் இல்லை மாடு இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட விவசாயிகளுக்கு இந்த மனுஷன் டிராக்டர்லாம் கொடுத்துருக்காப்புல. அதுவும் ஐசிசி டோர்னமெண்ட்ல இந்திய பிளேயர்கள் பயங்கரமாக விளையாட்டாங்க அப்படின்னா அவங்கள ஒரு சிலருக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் பரிசு. சாமானியர்களுக்கும் உதவி பண்றாரு, பெரிய அளவுக்கு சாதனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க நிறைய செக்மெண்ட்ஸ்ல, அவங்களுக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. யாரு? ஆனந்த் மகேந்திரா அவர்கள். ஸோ இதனாலே இவருக்கு ஒரு தனி பேர் கெத்தாவே இந்தியாவில் இருக்க தான் செய்யுது. அப்பேற்பட்ட ஆனந்த் மகேந்திரா இப்போ இந்த அதானி விவகாரத்தை பத்தி பேசியிருக்காருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காரு? Never ever bet against India அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியலையா? புரிய வைக்கிறேன். இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, adani group கம்பெனிஸ்க்கு அகேன்ஸ்டா. அப்போ adani group என்ன தெரியுமா சொன்னாங்க? நாங்கள் சட்ட ரீதியாக ஹிண்டன்பர்கை சமாளிக்க போகிறோம், இந்தியாவுக்கே எதிரான ஒரு ரிப்போர்ட்னு சொன்னாங்க. அது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு உடனடியாக இந்தியாவில் இருக்க பெரும்பாலும் எதிர்கட்சிகள் எதிர்குரல் இட ஆரம்பிச்சாங்க. ஏங்க அது உங்க பஞ்சாயத்து, நீங்க எதுக்கு இந்தியாவை இழுக்கிறீங்க? இந்தியாவுக்கோ இதுக்கும் சம்மந்தமே இல்லை, நீங்க ஒரு தனி நிறுவனம், அவ்வளவுதான். எப்படி நீங்க எதை இந்தியாவுக்கு எதிரான ரிப்போர்ட் மாதிரி சித்தரிக்கலான்னு அவங்க நாடாளுமன்றம் வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு படி மேல ஹிண்டன்பர்க் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரீசர்ச் ஃபர்ம் என்ன ரிப்ளை கொடுத்துச்சுன்னா, இந்திய தேசிய கொடியை போர்த்திக்கிட்டு நீங்க கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அதானின்ட்டு ஓப்பன் அடிச்சிட்டாங்க. வாங்க கோர்ட்டுக்கு வாங்க சந்திக்கலாம், நாங்க இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு எதிராக முன்வைக்கிறோன்னு ஒரு மிகப்பெரிய புயலையும் கிளப்பி விட்டாங்க. இன்னும் அதானி வெர்சஸ் ஹிண்டன்பர்க் அப்படின்ற விவகாரம் பெருசா போயிட்டு இருக்கு. நான் சொன்ன இந்த பிளாஷ்பேக்கையும் ஆனந்த் மகேந்திரா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை இப்ப கனெக்ட் பண்ணி பாருங்க. Never ever bet against India, it means short sell பண்ணியிருக்காங்களா ஹிண்டன்பர்க். ஏன்னா அவங்களோட வேலையே அதுதான். ஒரு கம்பெனி டார்கெட் பண்ணுவாங்க, அதை பற்றி ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டதும் ஷேர் மார்க்கெட்டில் அந்த கம்பெனியோட ஷேர்ஸ்லாம் ப்ளீட் ஆக ஆரம்பிக்கும், அதை வச்சு காசு பார்ப்பாங்க. ஸோ பெட் பண்ணுறது இதைத்தான் இங்கே சொல்கிறாப்புல, இந்தியாவுக்கு எதிராக பெட் பண்ணாதீங்கன்றாரு. ஸோ ஆனந்த் மகேந்திரா அவர்கள் முழுக்க முழுக்க அதானி பக்கம் நிற்கிறாரு, மத்திய அரசின் பக்கம் நிற்கிறாரு, தள்ள தெளிவாக தெரியுது. சரி ரைட்டு விடுங்க, இதில் நான் சரி தப்புலாம் தான் சொல்லலை, நடந்ததை சொல்லிடுறேன், அவ்வளோதான், நீங்கள் வேணும்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக மூடிஸ், இது ஒரு உலக புகழ்பெற்ற கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி. இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எல்ஐசியோட ஒட்டுமொத்த முதலீடு இருக்குல்ல, இதில் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. It means Adani குரூப்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ஒரு ஃப்ளாஷ்பேக் கொடுத்துட்றேன். இந்த எல்ஐசி எஸ்பிஐ இதில் போடப்பட்டிருந்த மக்கள் பணத்தை இந்த எல்ஐசியும் எஸ்பிஐயும் adani group கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கு. ஷேர் மார்க்கெட் இவ்வளோ அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, அதுலேயும் குறிப்பாக அதானி கம்பெனிஸோட ஷேர்ஸ் எல்லா வேல்யூ கீழே போயிட்டு இருக்குன்னா அப்போ நாங்கள் போட்ட பணங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற பேனிக்ல மக்கள் இருந்தாங்க. அந்த டைம்ல எல்ஐசி ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. எஸ்பிஐ சம்பந்தமான விஷயத்தை ஆர்பிஐ கேட்டிருந்துச்சு, எவ்வளோ கடன் கொடுத்தீங்க அது போலாம் சொல்லிட்டு அந்த விவகாரம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு மத்தியில தான் மூடிஸோட இந்த ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு அப்டேட்டுமே ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா gautam adani இருக்கார்ல, அவருக்கு ஃபேவரான அப்டேட்ஸ். அடுத்தபடியா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நம்ம நாட்டோட நிதி புழக்கம் இருக்குல்ல, இது ஒட்டுமொத்தமாக முடிவு பண்றது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். அப்பேற்பட்ட ஆர்பிஐயோட கவர்னர் சக்திகாந்த தாஸ் இருக்கார்ல, அவர் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காருங்க. என்ன சொல்றாப்ல, எல்லா வங்கிகளும் ஆர்பிஐ விதிகளை பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கு. இந்திய வங்கித்துறை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. எந்த ஒரு தனி நபரோ இல்லைனா தனி நிறுவனம் சார்ந்த ஒரு விவகாரத்தாலையும் நம்ம நாட்டோட வங்கித்துறை பாதிக்கப்படாது, இப்பவும் பாதிக்கப்படலைன்னு சொல்றாரு. யாரை மனசுல வச்சு சொல்றாரு? அதானி மனசுல வச்சுதான். அந்த பிரஸ் மீட்ல ஒரு அதானி பேரை மென்ஷன் பண்ணலை இந்த இடங்கள்ல. பட் அவர் சொல்றதுல தெளிவா எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு யாரை சொல்றாருன்னு. சந்தை மூலதனத்தோட அடிப்படையில பேங்க்லாம் கடன் கொடுக்கறதா சில பேர் சொல்றாங்க. இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சொல்லுவாங்க இது ஆங்கிலத்துல. ஆனா உண்மை அது கிடையாது. கம்பெனியோட வலிமை இருக்குல்ல, அதையும் அதோட ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கு பாருங்க, இதையும் பேஸா வச்சு தான் பேங்க் இந்த கம்பெனிக்கு லோன் தரலாம் தரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்கன்னு அவர் சொல்றாரு. இந்த ஜட்ஜ் பண்ற விஷயம் இருக்குல்ல, பேங்க்லாம் இவங்களுக்கு கடன் தரலாம் இவங்களுக்கு கடன் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இந்த கம்பெனி ஒர்த்து இந்த கம்பெனி ஒர்த்து இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஜட்ஜ் பண்ற அந்த திறமை அப்படின்றது எல்லா பேங்க்குக்கும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்திருக்குன்னு சொல்றாருங்க. எனக்கு இங்க ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்போ விஜய் மல்லையாக்கு கடன்லாம் கொடுத்தாங்களா பேங்க்லாம், அந்த நேரத்தில் அந்த திறமை என்னவா இருந்துச்சு? சரி ஓகே விடுங்க. அதனால வங்கித்துறை இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. அண்ட் திரும்பவும் நான் அழுத்தமாக சொல்கிறேன், வங்கித்துறை பாதிக்கப்படலை, இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சக்திகாந்த தாஸ் போட்டு உடைச்சிருக்காரு. கௌதம் அதானிக்கு ஃபேவராகவே நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்குல்ல, இதுக்காக சில பேர் எனக்கு ஒரு முத்திரை குத்துவீங்க, கௌதம் அதானியோட மவுத் பீஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேப்பான்னு சொல்லிட்டு. டவுட் இருக்கிறவங்க நம்ம சேனலில் இந்த விஷயத்தை பற்றி பல வீடியோ நம்ம கவர் பண்ணி போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்த்துட்டு வந்து விமர்சனத்தை தாராளமாக முன்வைக்கலாம். சார் ரைட்டு. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்டாட்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? இது என்னன்னா, நேத்தைக்கு ஷேர் மார்க்கெட்டில் இந்த adani group கம்பெனிஸோட ஷேர்ஸ்லாம் இருக்குல்ல, அது ஓரளவுக்கு ரெக்கவர் ஆச்சு. ஏன்னா செம்ம ப்ளீடிங்கு, adani group கம்பெனிஸோட ஷேர்ஸ் செம்ம ப்ளீட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆஸ்வாசம் கிடைச்சது. தொடர்ந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அவங்களுக்கு சார்பாக வந்துட்டே இருக்கவே தான் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சது நேற்று. எந்தெந்த ஷேர்ஸ்லாம் ரெக்கவர் ஆச்சு, எது எதில் ரெக்கவர் ஆக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதோட பர்சன்டேஜ் என்ன, இதை முழுமையாக இப்போ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். adani enterprises வெட்னஸ்டேல பார்த்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் அளவுக்கு மேலே வந்திருக்கு. இதே டியூஸ்டேல பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸாக இருந்துச்சு. ஸோ இது கிராஜுவலாக ப்ளீட் ஆகிறதா ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் அதானி போர்ட் செஸ்ஸை விட்டுருங்க, அதுக்கப்புறமா இருக்க அதானி பவரை பாருங்க. டியூஸ்டேல ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ பர்சன்ட் அளவுக்கு மைனஸில் போயிருக்கு. அதே வெட்னஸ்டேல ஃபைவ் பாயிண்ட் ஜீரோவாக மேலே வந்துருந்துச்சு. அதானி டிரான்ஸ்மிஷனும் கிட்டத்தட்ட இதே நிலைமை தான். Adani green energy, Adani total gas இது ரெண்டுமே அதில் பாதாளத்தில் இன்னும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகலான்னு நம்பப்பட்டுட்டு இருக்கு. இதில் அதானி வில்மர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேங்க. வெட்னஸ்டே ஃபைவ் பாயிண்ட் ஜீரோவும் அண்ட் டியூஸ்டேல ஃபைவ் பாயிண்ட் ஜீரோன்னு தொடர்ந்துச்சு. இந்த வாலட்டைல் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்களே, அது இப்போ adani group கம்பெனி ஷேர்ஸில் அப்பட்டமாக பார்க்க முடியுது. நேத்தைக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆன ஷேர்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் அடி வாங்குச்சு, திரும்பவும் ரெக்கவர் ஆச்சு, திரும்ப அடி வாங்கிச்சு, இப்படி போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ஷேர் மார்க்கெட் எப்படி தெரியுமா பிஹேவ் பண்ணும்? ஒரு கம்பெனி சார்ந்து நல்ல விஷயங்கள் ஏதாவது வெளியே வருதுன்னா ஷேர் வேல்யூ ஹையில் போய்கிட்டே இருக்கும். அதுவே அந்த கம்பெனி சார்ந்து கெட்ட விஷயங்கள் எதனா ரிவியல் ஆச்சு அப்படின்னா ஷேர் வேல்யூ கீழே டவுன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும், adani group கம்பெனி சம்மந்தமாக பாசிட்டிவான செய்திகள் இதுக்கப்புறம் அதிகமாக வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர்ஸ் ரெக்கவர் ஆக ஆரம்பிக்கும். ஏன்ப்பா ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, It's up to you மக்களே. வேற நான் என்ன சொல்றது, ஏன்னா இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். ஆரம்பத்தில் பயங்கர நெகட்டிவான ஒரு கம்பெனி அதுன்ற மாதிரி கொஞ்சம் பிம்பம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு அந்த ஷேர் இழந்த வேல்யூவை திரும்ப பெற்றுக்கிட்டு டாப்பில் போய் நிற்கும். I think எனக்கும் இது அப்படி தான் போய் முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, ஏன்பா எதை வச்சு இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோ இதை வச்சு தாங்க சிம்பிளாக சொல்கிறேன். பிஃபோர் the crisis, அதாவது ஹிண்டன்பர்க் அந்த ரிப்போர்ட்டை வெளியிடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதானி ஷேர்ஸ் இந்த பிஎஸ்இலையும், அதாவது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கப்புறம் என்எஸ்சி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், நம்ம இந்தியாவில் டாமினண்ட்டாக இருக்கிறது இந்த ரெண்டு ஷேர் எக்ஸ்சேஞ்ச் தான். ஒன்று மும்பை பங்குச்சந்தை, இன்னொன்று தேசிய பங்குச்சந்தை. இது ரெண்டுத்துலேயுமே ஆறு சதவீதத்துக்கு மேலே இருக்குது இவரோட ஷேர்ஸ். இது இப்போ அதாவது இந்த ஆஃப்டர் கிரைசிஸ் இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வெளியாச்சுல, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று சதவீதமாக குறைஞ்சது. அதாவது பாதிக்கு பாதியாக அடி வாங்குச்சு. ஸோ என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூணு சதவீதம் இதுக்கப்புறம் அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வேணா வெயிட் பண்ணி பாருங்களேன். ஆர்பிஐ என்ன சொல்லுச்சுன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஆனந்த் மகேந்திரா என்ன சொன்னாப்புல அதையும் பார்த்தோம். மூடிஸ் என்ன சொல்லுச்சு அதையும் பார்த்துட்டோம். அடுத்தபடி அந்த பட்டியலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றியும் சொல்கிறேன். ரெண்டு நாட்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்நிய செலாவணி கையிருப்பு எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்ந்திருக்கு. நாட்டோட பொருளாதாரத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படலைன்னு சொல்கிறாங்க. வலுவான பொருளாதாரமாகவே நம்மளோட இந்திய பொருளாதாரம் தொடருதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. யாரை பேஸா வச்சு சொல்றாங்க தெரியுதா? அதை குற்றச்சாட்டுகள் வலுத்துச்சு. உலக கார்பரேட் ஹிஸ்டரியிலேயே இவ்வளோ மோசமான ஒரு ஸ்கேமை யாருமே பண்ணதில்லை. அதை பண்ண ஃபர்ஸ்ட் பர்சன் கௌதம் அதானின் பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சுல. இவராலேயே இந்திய பொருளாதாரம் சிதைவுக்குள்ளானதா மாற வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டுச்சுல. அது எல்லாத்தையும் மேற்கொள்ளிட்டு தான் இவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்கிறதா பல பேர் இப்போ கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய கலைபுரம் நம்ம இந்தியாவில் போயிட்டு இருக்கா. இதே நேரத்தில் தான் நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கே விவாதம் முடியுது? மக்களவையும் மாநிலங்களவையும் தொடர்ந்து தள்ளி வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. காரணம் ஒரே ஒரு பர்சன் சம்பந்தமான விவகாரத்தை எதிர்கட்சிகள் கையில் எடுத்திருக்கிறது தான். gautam adani அவர்கள் இருக்காங்களே, இவரு வெர்சஸ் ஹிண்டன்பர்க் இந்த விவகாரத்தை பத்தி விவாதிங்க விவாதிங்கன்னு பதினாறுக்கும் மேற்பட்ட எதிர்கட்சிகள் கோரிக்கை தொடர்ந்து முன் வச்சிருக்கிறதுனாலேயே அவைகள்ல அமளித்துமளி ஏற்பட்டு தொடர்ந்து ஒத்திவைப்பு நிகழ்வு நடந்துகிட்டே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப கூட ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்துல ஒரு போட்டோவை எல்லாருக்கும் காமிச்சிருந்தாப்புல. அதாவது பிரதமர் மோடி அவர்களும் gautam adani அவர்களும் ஒரு விமானத்துல ஒன்னா பயணிக்கிற மாதிரி அந்த போட்டோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் எழுப்பின கேள்விகள் நிறைய ஏராளம். அதாவது எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளவு நெருக்கம் ஏற்பட்டுச்சு, மோடி அவர்கள் ஒரு நாட்டுக்கு போயிட்டு வந்த பிற்பாடு சில நாட்கள்லேயே அந்த நாட்டிலிருந்து ஏதோ ஒரு பெரிய கான்ட்ராக்ட் எப்படி அதானி கிடைக்குது அது அதுன்னு பெரிய குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. மத்திய அமைச்சர்கள்லாம் அவ்வளோ பெரிய அளவுக்கு பதிலடியும் கொடுத்தாங்க. எப்படிங்க நீங்க ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம், நம்ம நாட்டோட பிரதமருங்க அவரு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நீங்க அவதூறு பரப்புறீங்கன்னு மிகப்பெரிய அளவுக்கு அவங்க கடுப்பாகி பேசினாங்க. நாடாளுமன்றம் அமளி துமளியா இருந்துச்சு. அந்த கான்டென்ட் கூட நம்ம கவர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ என்ன பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்க, மறக்காம பாருங்க. அதே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ஹிண்டன்பர்க் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு பாருங்க. இந்த ரிப்போர்ட் வந்ததுல இருந்து ரியாக்ஷன் எல்லாமே எல்லா விதமான விஷயங்களையும் அந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கேன். அதையும் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நம்ம நாடே ஒட்டுமொத்தமாக பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த மனுஷனோட ஸ்பீச் தான். நாடாளுமன்றத்துக்குள்ள ராகுல் காந்தியோட விமர்சனத்துக்கு இவர் என்ன பதிலடி கொடுக்க போறாருன்னா நாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். மனுஷன் கொடுத்துட்டாருங்க. சும்மா சொல்லக்கூடாது, இவருக்குன்னு உண்டான ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அழகாக கலாச்சிட்டு போயிட்டார். ராகுல் காந்தி அவர்களையும் சும்மா சொல்ல முடியாது, அவரோட பேச்சு அப்படி இருந்துச்சு. எங்கெங்க கோபமா பேசணுமோ அந்த இடத்துல பயங்கரமா பேசினாரு, எங்கெங்க கிண்டல் பண்ண முடியுமோ அந்த இடத்துல அப்படியே செஞ்சு விட்டு போயிருந்தாரு. இவரும் சளைச்சவர் இல்லைங்க. பார்லிமெண்ட் ஸ்பீச் நீங்கள் டைம் இருந்தால் பாருங்க, நான் எதுக்காக இந்த அளவு சொல்றேன் உங்களுக்கே புரியும். அப்படி பேசியிருந்தார். இவர் எழுந்து பேச ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியினர்கள்லாம் சேர்ந்து we want J P C இந்த முழக்கத்தை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை எங்களுக்கு வேணும், அதானி மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு விழுந்திருக்கு, அதை கண்டிப்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிச்சே ஆகணும்னு அவங்க முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் நிறுத்தலைங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்தார். பாருங்க பாடி லாங்குவேஜில் எப்படி இருக்கணும் அந்த வீடியோவில். ஓகே, அவர் சொன்ன முக்கியமான விஷயங்களை பற்றி இப்போ ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடுன்ற பேரு நம்ம இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் விலைவாசி குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தாருங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கும், இந்த விலைவாசி குறைவுன்ற விஷயத்தை கேட்டதுமே, இல்லையப்பா பொருள் அதிகமாக விலை குறைஞ்ச மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டு எனக்கும் இந்த டவுட் இருந்துச்சுங்க. ஆனால் அவர் ஆளுன்ற வார்த்தையை பயன்படுத்தலை. நரேந்திர மோடி அவர்கள் எல்லா பொருட்கள் விலையும் குறைஞ்சின்ற வார்த்தையை பயன்படுத்தலை. அதனால நான் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டேன். ஓகே, ஏன்னா பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது, சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எல்லா பொருட்கள் விலையும் குறைஞ்சதுன்னு நாம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த கிளாரிஃபிகேஷனையும் கொடுத்துட்றேன். Okay right. இதுக்கப்புறம் என்ன பேசினாரு, வெளிநாடுகளுக்கு கொரோனா தடுப்பூசி அனுப்பி இந்தியா சாதனை பண்ணி இருந்துச்சு. டிஜிட்டலை பேஸ் பண்ணி பல லட்சம் கோடி ரூபாய் பணங்கள் பரிவர்த்தனை நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா உற்பத்தி நாடா மாறிக்கிட்டு இருக்கிறது மேல உலக நாடுகள் பார்வை விழுந்திருக்கு. வடகிழக்குல இருந்து காஷ்மீர் வரைக்கும் நக்சல் நடவடிக்கை எதுவுமே இல்லை. கடந்த பத்து வருஷத்துல எடுத்துக்கிட்டா இந்திய நாட்டோட பலத்தை பல மடங்கு உயர்த்தி இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாருங்க. எனக்கு என்னமோ ராகுல் காந்தி அவர்களை சாடுறதுக்காகவே இந்த வார்த்தைகளை சொல்லியிருப்பாரான்னு தெரியல, இல்லை உண்மையிலேயே வெளிநாட்டவர்கள் யாருன்னா டார்கெட் பண்ணி சொல்லியிருப்பாரான்னு தெரியல. நீங்களும் வேணா கண்டுபிடிக்க ட்ரை பண்ணி பாருங்க. என்ன சொன்னாப்புல, இந்தியாவுக்கு கிடைச்ச பெருமை சிலருக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட் தாங்க. சுப்ரீம் கோர்ட்ல நாளைக்கு ஒரு முக்கியமான நாள். ஏன்னா இந்த அதானி தொடர்பான விசாரணை கோரும் மனுக்கள் இருக்குல்ல, அந்த மனுக்கள் சம்பந்தமான விசாரணை நாளைக்கு தான் தொடங்க போகுது, சுப்ரீம் கோர்ட்ல தொடங்கப்பட போகுது. அண்ட் இந்த மனுக்கள் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பிரபல லாயர் விஷால் திவாரியோட பொதுநல வழக்கு இருக்குல்ல, இது சம்பந்தமான விசாரணையும் நாளைக்கு நடக்க போகுது. இந்த முன்னாள் நீதிபதி தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கணும். அந்த ஆணையம் தான் இந்த ஹிண்டன்பர்க் சமர்ப்பிச்சிருக்கிற ரிப்போர்ட்டு adani group கம்பெனிஸ்க்கு எதிராக, இதை பத்தி ஃபுல்லா தரவா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காப்ல. இப்பேற்பட்ட விவகாரம் தான் நாளைக்கு விசாரிக்கப்பட போகுது. பார்க்கலாம் என்ன அப்டேட் இதில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த மனுஷன் ஹீரோவா வில்லனா?
இப்போ இருக்க இந்திய மக்களுக்கு குழப்பமா இருக்குல்ல? என்னதான் இருந்தாலும் இந்த மனுஷனை நம்பி குடும்பங்கள் நிறைய இருக்கு. இவரோட கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதை மட்டுமே ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு எதை பண்ணாலும் நம்ம சகிச்சுக்கலாம், இதெல்லாம் சட்டம் இதெல்லாம் பெருசாக பார்க்க வேணான்னு அந்த மனப்பான்மைக்கு வர முடியாது. சட்டம் எல்லாருக்கும் சமந்தான். இவர் மேலே விழுந்திருக்க முக்கியமான குற்றச்சாட்டுகளுக்கு கண்டிப்பாக அவங்க விளக்கம் கொடுத்தே தீரணும். பார்க்கலாம் என்ன விளக்கம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இவர் அடுத்த ஹர்ஷத் மேத்தாவா இல்லையா அப்படின்றது கூடிய விரைவிலே தெரியும் நம்புறேன். சுப்ரீம் கோர்ட் மூலமாகவே அது தெளிவுபடுத்தப்படும் நினைக்கிறேன். இந்த நம்பிக்கையோடு காத்துட்டு இருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.